بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே கடந்த காலத்தில் வாழ்ந்த பலதரப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்துச் சொல்லி, வருங்காலத்தில் வருகிற மக்கள் கடந்த கால நிகழ்வுகளின் மூலமாக நல்ல பல அறிவுரைகளையும் படிப்பினைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு அல்லாஹ் போதனை செய்கிறான். அவ்வாறு வரலாறுகளில் சொல்லப்படுகிற பலதரப்பட்ட வரலாற்று சரித்திர குறிப்புகளில் நாம் படிப்பினை பெறத்தகுந்த அறிவுரை பெற்றுக் கொள்வதற்கு அதிகம் தகுதி படைத்த ஒரு சிறந்த வரலாறு இருக்கிறது என்று சொல்லி நாம் சொல்வதாக இருந்தால், அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையில் பயின்ற நபிகள் நாயகத்துடைய தோழர்களுடைய வரலாறு அதிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தை பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்து அவர்களுடைய இன்னபிற கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் பங்கெடுத்து அவர்கள் அடைந்த அத்தனை துன்பங்களிலும் போர்களிலும் தம்மையும் இணைத்துக் கொண்டு அவர்களுக்கு பல வகைகளில் உதவியும் ஒத்தாசையும் செய்து கொண்டிருந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு நாம் அதிகம் அதிகமாக நினைத்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வரலாறு. ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தம்முடைய தோழர்களை பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், ஹைருல் குரூனி கர்ணி, காலத்திலேயே சிறந்த காலம் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம்தான். சும்மல்லதீன யலூனஹும், இதற்கு அடுத்ததாக ஒரு காலத்தை சிறந்த காலம் என்று வர்ணிப்பதாக இருந்தால் அது எனக்கு அடுத்து வரக்கூடிய, எனது மரணத்தை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த காலம்தான் காலத்திலேயே சிறந்த காலம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப காலத்திலே சிறந்த காலம் என்று வர்ணிக்கப்பட்ட காலத்திலே வாழ்ந்தவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள். அதற்கு அடுத்த அந்தஸ்தை பெறுகிறவர்களும் அந்த இடத்திலும் நபி தோழர்கள் தான் இருக்கிறார்கள். இவ்வாறு சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் இஸ்லாமிய திருமறை குர்ஆனுடைய வார்த்தைகளிலும் நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளிலும் புகழப்படுவதை பார்க்கிறோம்.
அந்த சிறந்த காலத்தவர்கள் என்று சொல்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் தருகிறார்கள். சிறந்தவர்கள் என்றால் என்ன பொருள்? பொதுவாக இன்றைக்கு சிறந்தவர்கள் என்று சொன்ன உடனேயே அவர்கள் பின்பற்றுவதற்கு தகுதியான அளவிற்கு அந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம் சொல்கிறார்கள். நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதற்கு பொருள் என்னவென்றால், அவர்களை நாம் பின்பற்றி அவர்கள் என்னவெல்லாம் சொன்னார்களோ, எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கை முறையை நமது வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு அவர்கள் சிறந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் மற்றவர்கள். ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் அதற்கு விளக்கம் தருகிறார்கள். சிறந்தவர்கள் சிறப்பில்லாதவர்கள் என்பதற்கு விளக்கம் என்னவென்றால், இன்ன பாதக்கும் கௌமன், உங்களுக்கு பிறகு சில மக்கள் வருவார்கள், கூட்டத்தார் வருவார்கள். அவர்கள் யகூனூன், மோசடி செய்வார்கள். அந்த மோசடி உங்களிடத்திலே இருக்காது. ஒருவரை ஒருவர் மோசடி செய்து கொள்ளக்கூடிய மக்கள் அதிகமாக பெருகி பல்கி பெருகி கொண்டிருப்பார்கள். எங்கு பார்த்தாலும் மோசடி தலைவிரித்தாலும் அப்படிப்பட்ட மக்களாக பிற்காலத்தில் தோன்றுவார்கள். உங்களிடத்திலே அந்த மோசடி இருக்காது. அந்த அடிப்படையில் நீங்கள் சிறந்தவர்களாக திகழ்கிறீர்கள். பலா யுத்தமனூன், அந்த பிற்காலத்தவர்கள் நம்பிக்கை கொள்ளப்பட மாட்டார்கள். யாரும் யாரையும் நம்ப மாட்டார்கள். எவனையும் நம்ப முடியலப்பா. பேச்சுவார்த்தையில சாதாரணமா சொல்றதை பாக்குறோம். யாரைத்தான் நம்ப முடியுது? எந்த பூனை பால் குடிக்குன்னு தெரியலையே, பார்த்தா நல்ல மாதிரிதான் இருக்கிறான் என்று சொல்லி யாரை பார்த்தாலுமே மற்றவர்கள் நம்பிக்கையின்மையோடு ஒரு பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்படிப்பட்ட மக்கள் வருவார்கள். பலா யூத்தமனூன், அவர்கள் நம்பப்பட மாட்டார்கள். அவர்கள் சாட்சி சொல்வதற்காக வருவார்கள். ஒரு பிரச்சனைக்கு, ஏதேனும் ஒரு விவகாரத்திற்கு நான் வந்து சாட்சி சொல்கிறேன் என்று சாட்சியாளர்களாக வருவார்கள். வலா யுஸ்தஷியதுன், ஆனால் அவர்களிடத்திலே சாட்சி எதிர்பார்க்கப்படாமலே, நீங்க வந்து சாட்சி சொல்லுங்க என்று கேட்காமலே தானாக முந்திக் கொண்டு வந்து நான் சாட்சி சொல்ல வருகிறேன் என்று சாட்சி சொல்ல வருவார்கள். ஆனால் தேவைப்படாத இடத்தில் அவர்கள் அவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் மோசடி இல்லை, நம்பிக்கை இருக்கிறது, தேவையான இடத்துல தேவையான முறையில உங்களுடைய வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துவீங்க, மற்றவர்கள் அப்படி பயன்படுத்த மாட்டார்கள், இந்த அடிப்படையில் நீங்கள் சிறந்தவர்கள் என்று நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது நபிகள் நாயகத்துடைய தோழர்களிடத்திலே நேர்மையும் நீதியும் நியாயமும் அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் பட்ட சிரமங்களும் கஷ்டங்களும் நமது வாழ்க்கையில் நாம் படித்து உணரத்தக்க மிக அற்புதமான படிப்பினைகளை உள்ளே கொண்டிருக்கிறது என்பதனை விளங்கிக் கொள்ள முடிகிறது. அது மாத்திரமில்லை, திருமறை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி தோழர்களை பற்றியே வர்ணித்து பேசுகிறார். அவர்களிடமிருந்து சிறந்த பண்புகளை அல்லாஹ் வர்ணிக்கிறார். அதனால் அவர்கள் இறைவனிடத்திலே பொருந்திக் கொள்ளப்பட்ட மக்கள் என்று கூட திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் சஹாபாக்களுடைய உயர்வுகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். ஒரு இடத்திலே சொல்லுகிறான், லா தகும் ஃபீஹி அபதா லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வல் யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீஹி. நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள் ஒரு இறை இல்லம் என்ற பெயரிலே ஒரு பள்ளிவாசலை கட்டிக்கொண்டு அதிலே தொழுகை நடத்த வருமாறு நபிகள் நாயகத்தை அழைக்கிறார்கள். நபி அவர்களும் அதற்கு செல்வதற்கு முயற்சி செய்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனம் இறக்கி வைத்து, அவர்கள் இறைவனை அஞ்சி வணங்கி வழிபடுவதற்காக வேண்டி இந்த கட்டிடத்தை எழுப்பவில்லை, பிரிவினை ஏற்படுத்துவதற்காக, குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ்வின் மீது இறையச்சம் இல்லாமல் அவர்கள் இந்த கட்டிடத்தை கட்டியிருக்கிறார்கள். எனவே லா தகும் ஃபீஹி அபதா, அந்த பள்ளிவாசலில் நீங்கள் ஒரு காலமும் நிற்காதீர்கள். லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹப்பு அன் தகூம ஃபீஹி. ஆரம்ப நாளிலிருந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தின் அடிப்படையில் எழுப்பப்பட்ட இறையில்லம் இருக்கிறது, அதுதான் நீங்கள் நின்று இறைவனை வணங்குவதற்கு தகுதியான ஒரு இடம். அந்த பள்ளியில் தொழுங்கள், இந்த பள்ளியிலே தொழ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மேலும் அல்லாஹ் விளக்குகிறார். அந்த பள்ளி எதனால் சிறப்பு பெறுகிறது தெரியுமா? லமஸ்ஜிதுன் மின் அவ்வலி யௌமின் அஹப்பு அன் தகூம ஃபீஹி ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன அன் யத்ததஹரு. சுத்தத்தை விரும்பக்கூடிய மக்கள் அங்கே இருக்கிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ்வும் பரிசுத்தத்தை தான் விரும்புகிறான். அந்த பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய மக்கள் கூட, பள்ளிவாசல் கட்டப்பட்டது இறையச்சத்தின் அடிப்படையில் இருந்தால் கூட அங்கே இருக்கிற மக்களும் பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள், பரிசுத்தத்தை விரும்புகிறார்கள், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அந்த பள்ளியில் இருக்கிறார்கள். பள்ளிக்கு சிறப்பு சேர்க்கிற இறைவன் சஹாபாக்கள் இருப்பதை குறிப்பிட்டு அவர்கள் பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள், அவர்கள் இருக்கிற பள்ளிதான் நீங்கள் நிற்பதற்கு தகுதி வாய்ந்த பள்ளி என்று பள்ளியின் சிறப்பை சொல்லக்கூடிய இறைவன் சஹாபாக்களுடைய சிறப்போடு சேர்த்து சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சஹாபாக்களை உயர்த்தி பேசுகிறார். அது மாத்திரமில்லை, சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் இறைவன் தனது திருக்குர்ஆனில் பல்வேறு வசனங்களில் விவரித்து சொல்கிறார். ஒரு இடத்திலே சொல்கிறார், லில் ஃபுகரா இல்லதீன யுஹாஜிரூன உக்ரிஜு மின் தியாரிஹிம் பிகைரி ஹக்கின். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே, அப்படிப்பட்ட ஏழைகள் அவர்கள் வெற்றி பெற்றவர்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்து வந்த ஏழைகளுக்குரிய சிறப்பு என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய வசனத்தை ஆரம்பித்து, உக்ரிஜு மின் தியாரிஹிம், அவர்கள் அவர்களுடைய சொந்த வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அம்வாலிஹிம், அவர்களுடைய பொருளை விட்டு பறித்துக் கொண்டு வெளியேற்றப்பட்டார்கள். ஆனாலும் கூட எபுத்தகூன ஃபதுலன் மின் அல்லாஹி வருவானா, அவை அனைத்தையும் அவர்கள் இழந்தாலும் அல்லாஹ்வுடைய திருப்தியையும் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் அவர்கள் எதிர்பார்த்து அவை அனைத்தையும் துச்சமென மதித்து இழந்து விட்டு அவர்கள் வந்து விட்டார்கள்.
சஹாபாக்களை பத்தி அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் தங்களுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் இழந்தாங்க, அநியாயமா அவர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க, அவங்களுடைய காசு பணம் எல்லாம் பிடுங்கப்பட்டது. அது அவங்களுக்கு ஒரு பெரிய மேட்டராவே தெரியல. எதற்காக பெரிய விஷயமா தெரியல? அவங்களுடைய உள்ளத்துல இவைகளை இழந்து அல்லாஹ்வின் திருப்தியை பெற வேண்டும் என்ற உணர்வு இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த அவர்களிடமிருந்து இந்த பண்பை உரசி பார்க்க வேண்டும். திருக்குர்ஆனில் சஹாபாக்களிடமிருந்து சிறந்த பண்பாக வர்ணிக்கப்படுகிற ஒரு பண்பு, நான் எனது செல்வத்தை இழந்தாலும், என் உறவுகளை இழந்தாலும், என் வீடு வாசலை இழந்தாலும் அதற்கு பகரமாக என் இறைவனின் திருப்தி கிடைக்குமா, என் இறைவனிடத்திலே நேசம் கிடைக்குமா, இறைவன் என்னை தன்னுடைய சொர்க்கத்திலே என்னை அழைத்துக் கொள்வானா என்ற எண்ணத்திற்காக நம்முடைய இந்த இழப்புகளை தாங்கிக் கொள்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இழக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில பல இழப்புகளை சந்திக்கிறோம், பொருளாதாரத்தை இழக்கிறோம், வியாபாரத்திலே நஷ்டங்களை சந்திக்கிறோம். ஆனாலும் கூட இஸ்லாத்திற்காக, இறைவனுக்காக.